Tamil shorthand junior grade December 1973 start. சமுதாயத்தில் ஒரு சாரார் உயர்ந்து கொண்டு போக பெரும் பகுதியினர் வறுமையில் உழல்கின்ற நிலை நீடிக்கும் வரை சமதர்மம் என்பது வெறும் அரசியல் கோஷமாகவே அமைந்துவிடும். சமுதாயத்தில் தாழ்ந்து கிடக்கும் அரிசனங்கள், பிற்பட்ட வகுப்பினர் ஆகியோர் அவர்களின் வாழ்க்கை வளம் பெற்றாலொழிய விடுதலை பெற்றதன் பயனையோ அல்லது நாம் நம்மை ஆளுகிறோம் என்று சொல்லிக் கொள்வதில் பெருமையோ அடைய முடியாது. எனவேதான் இந்த அரசு அவர்களின் வாழ்க்கை வளம் பெற வேண்டுமென்று உளமாரக் கருதுகிறது. தன்னால் இயன்ற திட்டங்களை நிறைவேற்றி வருகிறது. கல்வி நிலையங்களிலும் உத்தியோகத் துறையிலும் சலுகைகள் அளித்தல், அரசு நிலங்களைப் பட்டா செய்து கொடுத்தல், குடியிருப்பு நிலங்களை அவர்களுக்கே உடைமையாக்குதல், தமிழகம் முழுவதிலும் சொந்தமாக வீடு இல்லாதவர்களுக்குக் குடியிருப்பு நிலம் வாங்கித் தருதல், உழுபவனுக்கு நிலத்தில் சொந்தம் என்ற நிலை ஏற்படுத்தல், தாழ்த்தப்பட்ட பெருமக்களை கோயில்களில் அறங்காவலர்களாகவும் அர்ச்சகர்களாகவும் நியமித்தல், குடிசைகளில் வாழ்வோருக்கு மாடி வீடுகளைக் கட்டித் தருதல், பிச்சைக்காரர்களுக்கு மறுவாழ்வு அளித்தல், கண்ணொளி வழங்கல், கை ரிக்ஷாக்களை ஒழித்தல் இவையெல்லாம் அவர்கள் வாழ்க்கையில் முன்னேற இந்த அரசு அமைத்துத் தரும் படிக்கட்டுக்கள். இது அரிசனங்களையும் பிற்பட்டோரையும் நடுத்தர மக்களையும் முன்னுக்குக் கொண்டு வரும் ஒரு அமைதியான புரட்சியாகும். காழ்ப்புணர்ச்சியற்று நடுநிலைமையோடு நோக்கும் எவருக்கும் இந்த அரசின் சாதனைகள் விளங்கும்.
எந்த திட்டங்களை நிறைவேற்றுவதானாலும் அரசு அலுவலர்களின் ஒத்துழைப்பு தேவைப்படுகிறது. அவர்கள் ஊக்கமின்றிச் செயல்படுவார்களேயானால் எத்திட்டமும் சரிவர நிறைவேறாது. அரசு அமல்படுத்தும் எந்த வேலையானாலும் அவர்கள் அக்கறை காட்டுகிறார்கள். சென்ற ஆண்டு இறுதியில் ஏற்பட்ட வெள்ளத்தின் போது மாவட்ட நிர்வாகத்தினரும் அரசின் உயர்தர அதிகாரிகளும் விரைந்து செயல்பட்டதை பாராட்டாமல் இருக்க முடியாது. ஆகவேதான் தமிழ்நாடு நிர்வாகம் இந்தியாவிலேயே தலைசிறந்த நிர்வாகம் என்று போற்றப்படுகிறது. நிர்வாகத் திறமை சற்றும் குறைந்துவிடவில்லை என்று நாம் உறுதியாகக் கூற இயலும். குறைந்துவிட்டது என்று கூறுவது அரசியல் நோக்கத்துடன் என்பது நடுநிலையாளர்கள் அனைவருக்கும் புரியும். உணவு உற்பத்தியில் நாம் தன்னிறைவு பெற்று விளங்குகிறோம். உணவுப் பொருட்கள் கிடைக்கவில்லை என்ற நிலை இல்லை. பொது மேலாளர், வாசு கூட்டமைப்பு மின்சாமான் விற்பனையாளர்கள், மண்ணடி, சென்னை அவர்களிடமிருந்து திரு. க. உலகநாதன், மாவு மில் உரிமையாளர், கடைத்தெரு, சேலம் அவர்களுக்கு. நாள் 9 செப்டம்பர் 1973. அன்புடையீர்! தங்களின் கடிதம் கிடைத்தது. அரிசி மில், மாவு மில் போன்ற சிறு தொழில் நிறுவனங்களில் இயங்கும் மின்சார மோட்டார்கள் எங்களிடம் சிறந்த நிலையில் குறைந்த விலையில் கிடைக்கும்.
வாடிக்கையாளர்களின் நலனை மனதில் கொண்டு நாங்கள் சில தனிப்பட்ட வசதிகளையும் செய்து கொடுக்கின்றோம். பிரச்சார வண்டிகள் மூலம் பல இடங்களுக்குச் சென்று வேண்டிய ஆலோசனைகள் கூறுகிறோம். சிறிய ஊர்களில் கூட விற்பனையாளர்களை நியமித்து தேவையான உபரி சாமான்கள் அருகாமையிலேயே கிடைக்க வழி செய்துள்ளோம். தாங்கள் ஒரு முறை வந்தால் தாங்கள் விரும்பும் மோட்டாரை வாங்கிச் செல்ல வசதியாயிருக்கும். எங்கள் விலைப்பட்டியல் ஒன்றை இத்துடன் இணைத்துள்ளோம். தங்கள் உண்மையுள்ள. Hello friends, please subscribe the channel. Thank you.